தலைமை கழகம் முடிவு செய்து மூன்று பதினைந்துக்கு இனிதாக தொடங்கியதில் மகிழ்ச்சி அடைகிறோம். முதல் நிகழ்வாக தலைமை உரை ஏற்க அவைத்தலைவர் முன்மொழிதல் நிகழ்வு நடைபெற இருக்கிறது.
அண்ணா இந்த பாண்ணா வீடியோ அப்பனா த கட் ஆகுது ஃபேஸ்.
முன்மொழிதல் நிகழ்வாக திரு கல்யாணசுந்தரம் அவர்கள், அகில இந்திய சமநீதி கட்சியின் பொருளாளர், தலைமை திரு எம்பி சுப்பிரமணியம் அவர்களை முன்மொழிவதாக நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வு கட்சியின் சார்பாகவும் தொண்டர்களின் சார்பாகவும் திரு சுரேந்தர் அவர்கள் மாநில அமைப்பாளர் மேடைக்கு வருமாறு மிகவும் அன்புடன் வரவேற்கிறோம். திரு கல்யாணசுந்தரம் அவர்களை முன்மொழியுமாறு அழைக்கிறோம்.
இந்த அவையின் தலைவராக நம் கட்சியின் மாநில தலைவர் திரு எம்பி சுப்பிரமணியம் அவர்களை அவர்களை நான் முன்மொழிந்து கொள்கிறேன்.
அதனைத் தொடர்ந்து இந்நிகழ்வாக வழிமொழிதலில் திரு சுரேந்தர் அவர்களும் திருமதி சாந்தி அவர்களும்.
அன்புள்ளம் கொண்ட சபை உறுப்பினர்களும் மாவட்ட தலைமை உறுப்பினர்களும் அனைவருக்கும் வணக்கம். திரு கல்யாண சுந்தரம் அவர்களை முன்மொழிகிறேன். மாநில தலைவர் மாநில தலைவர் சுப்பிரமணியம் அவர்கள் அவைத்தலைவராக முன்மொழிகிறேன். வழிமொழிகிறேன்.
நன்றி அவர்களே. அடுத்ததாக வழிமொழிதலின் தொடர்ச்சியாக திருமதி சாந்தி அவர்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது அகில இந்திய சமநீதி மக்கள் கட்சியின் நிகழ்வுக்கு கதாநாயகனாக நமது மாநில தலைவர் அவர்களையும் அடுத்து தலைமையேற்று ஒவ்வொருவரையுமே அனைவருமே தலைமைகள் தான். ஏனென்றால் நம்ம முன்னாடி உட்காந்துருக்கிறனால தொண்டர்கள் அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே தலைமை தான். அப்படி இருக்கிறதுல நம்மளை வழிநடத்தி செல்றதுக்காக எம்பி பாலசுப்ரமணியம் அவர்களை முன்மொழிகிறேன். வழிமொழிந்து அவர்களை வழிநடத்தி செல்ல கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி திருமதி சாந்தி அவர்களே. அடுத்த நிகழ்வாக மாநில தலைவர் திரு எம் பி சுப்பிரமணியம் அவர்கள் கட்சியின் கொள்கை மற்றும் கட்சியின் செயல்பாடுகள் குறித்து நம்மிடையே நீண்ட நேரம் பேசுவதாக உறுதியளித்திருந்தார். கால நேரத்தின் கட்டாயம் கருதி சுருக்கியுள்ளோம். திரு எம் பி சுப்பிரமணியம் அவர்களில் தலைவர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மேடைக்கு வரவும் மேடைக்கு வரவும். அகில இந்திய சமநீதி கட்சியின் வரவேற்புரை நிகழ்வை திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அகில இந்திய கட்சி தலைமையின் சார்பாக அனைவரும் வரவேற்பார்.
எனது ரத்தத்திற்கு ரத்தத்திற்கு மேலான என் உடன் பிறப்புகளே, அகில இந்திய சமநீதி மக்கள் கட்சியின் உறவுகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, பெரியோர்களே, இங்கு முன்னிலை வகிக்கும் மதிப்பிற்குரிய அண்ணன் தேசிய தலைவர் எஸ் எஸ் பாலகிருஷ்ணன் அண்ணன் அவர்களே, தமிழகத்தில் வழி நடத்தி கட்சியை மிக ஓங்கி கொண்டு போவோம் என்று ஆணித்தரமாக இருக்கும் வாழும் காமராஜர் கர்ம வீரர் M P Subramanian, doctor M P Subramanian அண்ணன் அவர்களே, இங்கே வந்திருக்கும் செயலாளர் மைக்கேல் அவர்களே, செய்தி தொடர்பாளர் காலித் அவர்களே, மகளிர் அணியின் உறுதி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்குனது. நான் வழிகாட்டுவேன், வழி நடத்துவேன், மகளிரை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் கொண்டு சேர்த்து இந்த கட்சியை முதன்மை கட்சியாக கொண்டு வருவேன் என்று உறுதியளித்து வந்திருக்கும் என் மதிப்பு அக்கா, மதுரையை சார்ந்த திருநெல்வேலி சார்ந்த மாநில தலைவி சாந்தி அக்கா அவர்களே, மற்றும் முதன்மை வழிவகுக்கக்கூடிய மதிப்புக்குரிய ஐயா கல்யாண சுந்தரம் அவர்களே, முன்னாள் கடலூர் காங்கிரஸில் எம்எல்ஏ வழிவகுத்து பொதுமக்களின் குடும்பம், பொதுமக்களின் லட்சியம், பொதுமக்களின் வாழ்க்கை என்று வாழ்ந்த ஐயா வந்திருக்காரு சுரேந்திர ஐயா அவர்களே. அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகளே, ஒன்றிணைவோம், ஒருங்கிணைவோம், நாளை நமதே, நாளும் நமதே என்று அகில இந்திய சமநீத கட்சியில் புதிதாக உருவாகுது என்று நினைக்க வேண்டாம். காங்கிரஸ் பீரியடில் தான் நம்ம சுதந்திரம் வாங்கணும் தமிழ்நாட்டில், இந்தியாவில். ஆனால் மீண்டும் அது எழுந்திருக்க முடியவில்லை. அதனால் ஒரு புரட்சி ஏற்படுகிறது. அதுதான் அகில இந்திய சமநீதி மக்கள் கட்சி என்று உணர்த்திக் கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் நாம் எழ வேண்டாம், அகில இந்திய சமநீதி கட்சி வாழ வேண்டாம், தமிழகத்தில் வாழ வேண்டாம், உறுப்பினர் சேர்த்து முதன்மை கட்சியாக கொண்டு வருவோம், வருவோம், வருவோம் என்று மாநில நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் ஒன்றிணைந்து இந்த கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களே. உங்களின் உணர்ச்சியான இந்த பேச்சு எங்களுக்கு ஊக்கமே. டோருக்கு கொஞ்சம் உள்ளே வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சிரமத்துக்கு வருந்துகிறோம். அகில இந்திய சமநீதி கட்சியின் அடுத்த நிகழ்வாக அகில இந்திய சமநீதி மக்கள் கட்சியின் மாநில தலைவர் டாக்டர் திரு எம்பி சுப்பிரமணியம் அவர்களை அன்புடனும் பாசத்துடனும் வழிநடத்த தேவையான ஆயத்த குறிப்புகளை மாநில முன்னோடிகளுக்கும் மாவட்ட முன்னோடிகளுக்கும் ஏன் தலைமை முன்னோடிக்கும் அன்புடனும் பாசத்துடனும் தெரிவிக்க உங்களின் சார்பாகவும் தலைமையின் சார்பாகவும் அன்புடன் அழைக்கிறேன்.
ப்ரோ கொஞ்சம் அங்கே இருக்கிறீங்க, வீடியோ கட் ஆகுது.
அகில இந்திய சமநீதி மக்கள் கட்சியின் கொள்கைகளை ஒரு கூற இருக்கின்றேன். தமிழகத்தில் வருகை தந்த வருகை தந்திருக்கும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும், அனைத்து மகளிர் அணி மற்றும் இளைஞரணி மற்றும் அமைப்பாளர்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேற்படி நமது கட்சியின் கொள்கை, அகில இந்திய சமநீதி மக்கள் கட்சி அகில இந்திய சமநீதி மக்கள் கட்சியின் சாராம்சமே சமூக முன்னேற்றம், சம உரிமை என்ற அடிப்படையில் ஜனநாயக ஜனநாயக உரிமைகளை பாதுகாத்து இந்திய அரசியலமைப்பு சட்டம், சோசியலிசம், மதச்சார்பின்மை, மணி மொழி சார்பின்மை, இனசார்பின்மை என்ற அடிப்படையில் ஒன்றுபட்ட தேசமே இந்திய நாட்டின் வலிமை. மத்திய அரசில் குவிந்து கிடக்கும் அதிகாரங்களை அனைவருக்கும் பயன்படும் வகையில் பொருளாதாரத்துறையில் வறுமையை வென்று சமதர்மத்தை சமதர்மத்தின் அடிப்படையில் எல்லோரும் நல்வாழ்வு பெற வழிகாட்டிய வழிகாட்டிடவும், மத்தியில் கூட்டாட்சியும் மாநிலத்தில் சுயாட்சியும் கிடைக்க பாடுபடுவதுதான் நமது அகில இந்திய சமநீதி மக்கள் கட்சியின் கோட்பாடாகும். இந்தியா முழுவதும் மாணவ செல்வங்களுக்கு ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை அதனையும் மேம்படுத்திடவும், உடல் ஊனமுற்றோர், அனாதை குழந்தைகள், வேலையின்றி உள்ள இளைஞர்கள், ஊனமுற்றோர் மற்றும் அனைவருக்கும் பாகுபாடின்றி வேலைவாய்ப்பு தேடித்தரவும், விவசாயிகளை பாதுகாத்து விவசாயம் செய்ய ஊக்குவித்திடவும், விவசாயத்துறையில் பல யுக்திகளை மேம்படுத்திடவும், வாழ்வாதாரத்தில் இந்திய மக்கள் அனைவருக்கும் உலகத்தரம் வாய்ந்த இலவச மருத்துவமும் பல புதிய மேம்பாடுகளை ஏற்படுத்தவும், நாடு முழுவதும் உள்ள சாலைகளை சீரமைத்திடவும், ஒடுக்கப்பட்ட மக்களின் பொருளாதாரத்தில் சம முன்னேற்றம் கிடைக்கவும், அடித்தட்டு மக்களை மேல் முன்னேற்றமடைய செய்யவும், அவர்களுக்கு குரல் கொடுக்கவும், ஜாதியால், மதத்தால், இனத்தால், மொழியால் பிளவுபட்டு கிடக்கின்ற எமது மக்களை ஒன்றிணைத்து அனைவரும் சமம் எனவும், சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம், பொருளாதாரம் கொள்கைகள் ஏற்றுக்கொண்டவர்களாக மாற்ற பாடுபடுவோம். இந்திய நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கை பாதுகாத்த காத்து நிலைநாட்டிட இந்திய அரசின் இந்திய நாட்டின் பெண்களுக்கு, பெண் சிறார்களுக்கு பாதுகாப்பு வழங்கிடவும், ஊழல் செய்யும் மக்கள் பிரதிநிதி யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கடுமையான மொழிவாதத்திற்கு அப்பாற்பட்டு அனைத்து மக்களும் அமைதியாக வாழ வழிவகை செய்திடவும் முழு மூச்சாக செயல்படுவோம் எனவும் உண்மையான நம்பிக்கையும் மாறா பற்றும் உறுதியும் கொண்டு இந்த இந்திய நாட்டு இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் ஒற்றுமையையும் பாதுகாப்பதே நமது அகில இந்திய சமநீதி மக்கள் கட்சியின்.